பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே ஏன் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது சொல்லாமலே யார் பார்தது, நெஞ்சோடுதான் பூ பூத்தது. மழை சுடுகின்றதே அடி அது காதலா, தீ குளிர்கின்றதே அடி இது காதலா. நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற.
PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். Yes, once again welcome back to this episode. Yes, we have playback singer Samsudeen sir, Shahul Hameed சாரோட பிரதர் தான். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார். போன எபிசோட் அப்படியே பின்னிட்டீங்கன்னு கூட சொல்லலாம். My God, what a டிராஸ்டிக்கான வாய்ஸ் அந்த மாதிரி இருந்தது சார்.
ஐயோ, அதெல்லாம்
சார், இந்த எபிசோட்ல let's start with romantic sir.
Super super.
ஓகேவா? ஸோ நம்ம பி ஜெயச்சந்திரன் சார் பாடின பாட்டுலேருந்து ரெண்டு ரொமான்டிக் சாங். ஏன்னா எப்பவுமே ஒன்று தான் கேட்பேன், ரெண்டு எதுக்குன்னா because it's romantic. Come on, let's go.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொமான்டிக் வந்து விஜயகாந்த் சாருக்கு ராஜா சார் நிறையா கொடுத்துருக்காரு. அதில் இந்த பாட்டு ஒரு ஃபாரெவர் சூப்பர் ஹிட் அது. ஓகே. பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே ஏன் சின்ன ராசா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே ஏன் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே ஏன் சின்ன ராசா. காத்துல சூடம் போல கரையிறே உன்னால, காத்துல சூடம் போல கரையிறே உன்னால. கண்ணாடி வல முன்னாடி விழ என் தேகம் மெலிஞ்சாச்சு. கல்யாண வரம் உன்னால பெரும் நன்னால நினைச்சாச்சு. சின்ன வயசு புள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே, கல்யாணம் கச்சேரி இப்போது, மனசு பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே, ஏன் சின்ன ராசா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே, ஏன் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது, கல்யாணம் கச்சேரி எப்போது.
சூப்பர். இப்போ மட்டும் இல்லை சார், எப்போதுமே நீங்கள் இதே மாதிரி பாடிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம நேயர்கள் எப்பவுமே உங்களோட குரலால வைப்ரண்ட்டாக வச்சுக்கிட்டே இருக்கணும் sir.
ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
Sir, Come on sir, next romantic.
Next வந்து எஸ் ஏ ராஜ்குமார் சாருக்கு நம்ம இளைய தளபதி விஜய் சார் இந்த படம், ஆமா, பூவே உனக்காக, இது செம்ம ஹிட்டான ஒரு பாட்டு.
நடிச்ச படத்துலேருந்து, ஓகே.
இந்த பாட்டை சொல்லணும் என்னென்னா, நாங்கள் அப்போது காரைக்குடி ஒரு ஊர், அங்கே அந்த ஊரில் ரொம்ப ரசிகர்கள்லாம் நல்ல பாட்டு கேட்பாங்க. நாங்கள் அப்புறம் பிஸியான டைம், ஒரு பப்ளிக் ப்ரோக்ராம் போகிறோம். போனால் இந்த படம் வந்து ரெண்டாவது நாள் நாங்கள் இந்த சாங் அந்த பிஸியில் அந்த பாட்டு எடுக்கலை. விஜய் சார் அப்போ வந்து பயங்கர அப்படி இதாக வர்ற டைம். நாங்கள் ஒரு பக்கத்தில் நாங்கள் ஒரு பப்ளிக் ஸ்டேஜில் ப்ரோக்ராம் பண்ணுறோம்னா, கொஞ்சம் எங்கள் ஸ்டேஜ்லேருந்து ஆப்போசிட்டில் ஒரு தியேட்டர் இருக்குது. அந்த தியேட்டரில் இந்த படம் போய்கிட்டு இருக்கு. இந்த சாங் பயங்கர ஹிட்டாக இருக்குது. அது பர்டிகுலராக சென்னையில் கூட ரீச் ஆகல, அங்கே ரெண்டு பயங்கர ஹிட் போல இருக்கு.
பயங்கர ஹிட், ஓகே.
படத்தை வந்து பார்த்துட்டு வர்றாங்க. ஈவினிங் ஷோ முடிச்சு நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்த ஒரு குரூப்பால் என்ன பண்ணாங்க, இந்த பாட்டை பாடுங்க பாடுங்கங்கிறாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அது படம் வந்து இருக்க தெரியும், எந்த பாட்டு ஹிட் ஆச்சுன்னு கூட தெரியலை. என்னடா இப்படி கேட்குறாங்க, நம்ம என்னடா பண்ணுறது, ஒன்றும் புரிய. அவங்க இல்லை, இந்த பாட்டு பாடி ஆகணும்.
பாடி ஆகணும்.
உடனே என்ன பண்ண, ஒரு ரெண்டு பேரை சொல்லி நாங்கள் எதாவது பண்ணுறோம், ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சாங் கேட்டு வரோம், நீங்கள் நடுவில் ஏன்னா நிறுத்தவும் முடியாது, ஏதாவது சப்போர்ட் பண்ணியாவது சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுவோம், நாங்கள் எடுக்கலைன்னு சொல்லிட்டு பாடி தான் ஆகணுன்ட்டாங்க. ஸோ அந்த பாட பாடினா அப்போது அரைக்குறையாக தான் பாடியிருப்பாங்க எல்லாரும். என்ன கிளாப்பு, என்ன ஆரவாரம் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
கிளாப்பு. ஓகே.
அதில் அந்த நடுவில் ஒரு ஸ்வரம் என்னுடைய மாஸ்டர், ஒரு ஷெனாய் மாஸ்டர் பாலேஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரக்கணக்கான பாட்டுக்கு ஷெனாய் பண்ணியிருப்பார். அந்த அரபிக் கடத்தாரா தத்தா தா அது மாதிரி நிறையா எல்லா மியூசிக் டைரக்டருக்கும் அவர் ரொம்ப பிடிச்சமானவர்.
ஓகே. ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
ராஜா சார் டீமில் எல்லா ப்ரோக்ராம் எல்லா கான்சர்ட்லேயும் அவர் இருப்பார். இப்போ கூட அவருக்கு லாஸ்ட் இயர் பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்தாங்க.
ஓகே.
அவர் அதில் பனி சகாரி நிசா, அது அவருடைய வாய்ஸ் அது.
ஓ ஓகே.
அவரை பாட வச்சுருக்காங்க. எஸ் ஏ ராஜ்குமார் சாருடைய மியூசிக் அது. ஸோ அந்த பாட்டு இப்போ ஓகே. சொல்லாமலே யார் பார்தது, நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றதே அடி அது காதலா, தீ குளிர்கின்றதே அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா. ஆ, பனிசகாரனேசா ஆ, அப்படி கோரஸ் ஃபீமேல் வரும். அப்புறம் மல்லிகைப்பூ வாசம் என்னை கிள்ளுகின்றது, அடி பஞ்சு மெத்தை முல்லை போல குத்துகின்றது. மல்லிகைப்பூ வாசம் என்னை கிள்ளுகின்றது, அடி பஞ்சு மெத்தை முல்லை போல குத்துகின்றது. கண்ணே உன் முந்தானை காதல் வலையா, உன் பார்வை குற்றால சாரல் மழையா, இதயம் நழுவுதடி உயிரும் கரையுதடி உன்னோடுதான். ஆ பனிசகாரினிசா ஆ பனிசகாரினிசா சொல்லாமலே யார் பார்தது, நெஞ்சோடுதான் பூ பூத்தது. இந்த சாங் வந்து ஒரு எஸ்.ஏ. ராஜ்குமார் சார் மியூசிக்கில் விஜய் சார், விஜய் சாருக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த இந்த படமே ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி தான். அப்போ அந்த அதெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு பாட்டு இருக்கும், எல்லாமே அதில் சூப்பர் ஹிட் சாங் அந்த டைமில்.
அப்போ ஜெயச்சந்திரன் சார் ஆல்மோஸ்ட் எல்லாருமே கவர் பண்ணிட்டார்ல. அப்போ இருந்த சூப்பர் ஸ்டார்லேருந்து இப்போ இருக்கிற சூப்பர் ஸ்டார்.
ஆமாம், உண்மை தானே.
Super nice.
Madhavan sir தானே கன்னத்தில் முத்தமிட்டால்.
கன்னத்தில் முத்தமிட்டாய். Nice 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 sir. Sir, next வந்துட்டு அப்படியே ரொமான்டிக் ஆப்போசிட்டா சேட்னஸ், கொஞ்சம் பேந்தோஸ் அந்த மாதிரி ஒரு பாட்டு ஒன்று போய்.
<coughs> Sadness.
ஒன்று இல்லை, ரெண்டு.
ஓகே, சேட்னஸ்னா எனக்கு ரொம்ப ஞாபகம் வருது டி ராஜேந்தர் சார் தான்.
ஓகே.
அந்த இந்த சா அந்த அந்த படமே வந்து பயங்கர, அதான் ஃபஸ்ட்டு படம் டி ராஜேந்தர் சாருடைய மியூசிக் பண்ணது எல்லாமே, அவர் டைரக்டிங் எல்லாமே போட்டு ஒரு ஒருதலை ராகம்.
ஒரு தலை ராகம்.
கேள்விப்பட்டிருப்பீங்க.
சூப்பரான படம் சார் அது.
ஆமா, அதில் எல்லா பாட்டுமே வாசம் இல்லாமல் இருந்து எல்லாமே சூப்பர். அதில் வந்து ஜெயச்சந்திரன் சாருக்கு ஒரு சாங் கொடுத்துருப்பார். அது இப்போ அது ஒரு சோகமான அது அந்த இதில் அந்த சாங் வந்து அப்போ நாங்கள் நான்லாம் ஸ்கூல் படிக்கிற டைம் அந்த பாட்டை அடிக்கடி பாடிக்கிட்டு இருப்போம். அதில் டிஎம்எஸ் ஐயாவுக்கு ஒரு பாட்டு கடைசியாக இருக்கும். அந்த இதில் ட்ரெயினில் லாஸ்ட்டு என் கதை முடியும் நேரம் இது, அந்த பாட்டு. அது இந்த சாங் வந்து அந்த அந்த ஒரு ஃபீலில் நல்லா நிற்கும்.
நல்லா இருப்பாங்க அந்த படத்தை பொறுத்த வரைக்கும், ரொம்ப நல்லா இருப்பாங்க அந்த படமே வந்துட்டு ஒரு மாதிரி, ஆமா, லவ்வை சொல்லாமலே அவங்களுக்கு வேற ஒரு கல்யாணம் ஆயிடும்.
அது லவ்வை சொல்லாமையே. ஆமாம் ஆமாம், ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் அந்த டைமில் வந்து இவங்களுக்கு வந்து யூத்துக்கெல்லாம் வந்து இப்போவும் அந்த படம்.
ஆக்சுவலி இந்த படம் வந்துட்டு எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? ஒரு தலை ராகம் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? ஏன்னா அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு காவியம் தான்.
ஆமா.
அதில் பாட்டு எல்லாம் வேறு. டி ராஜேந்தர் சார் ஃபஸ்ட்டு படம். இந்த பொழுதோட போடு கூவுற என்ன பாட்டு, நல்ல பாட்டு, குடையில கருவாடு எல்லாம் நல்ல சாங்லாம் கொடுத்துருப்பாரு.
ஆ ஆ, ஆ. நல்ல சாங்.
அதில் எல்லா பாட்டுமே சூப்பர் பாட்டு தான்.
ஆமா.
இந்த பாட்டு இது ஒரு கலர் நல்லா இருக்கும். ஸோ அது முந்தானை பார்த்து 300 கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி.
கோடி.
முந்தானை பார்த்து 300 கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி. முன்னாடி அறியா பெண் மனதை கேட்டு அன்புண்டு வாழும் காளையர் கோடி. ஒரு தலை ராகம் எந்த வகையினில் சாரும், அவள் இரக்கத்தை தேடும் என் மனம் பாடும். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம். கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலையிழந்த மாடத்திலே முகாரி ராகம், முகாரி ராகம். இன்னொரு சரணம் இருக்கு, கிணற்றுக்குள் வாழும்னு. அருமையான மெலடி, ஒரு ஃபீல். அந்த காதல், அது என்ன சொல்லுவாங்க, ஒரு காதல் வெற்றி பெற முன்னாடி ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கிற லவர்ஸுக்கு இந்த பாட்டு டெடிகேஷன்.
அது கேட்கும்போது அழுகையா வரும் சார், ஒரு மாதிரியா வந்துட்டு.
அப்படி இப்போ ஆமாம், ஆக்சுவலாக அப்போ வந்து அந்த காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் ரொம்ப அந்த ஹீரோ ஃபீல் அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து முடிஞ்சிருக்காது. அதாவது காதல் சக்ஸஸாக ஃபெயிலியரானு தெரிஞ்சு ரிசல்ட் தெரிய முன்னாடி அந்த சோக, அந்த என்ன சொல்ற, அந்த தவிப்பை சொல்கிறதுல அது மாதிரி அருமையான ஒரு பாட்டு அது.
தவிப்பு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Super nice.
D அந்த சாருடைய ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மாஸ்டர் பீஸ்
நீங்க அப்படியே அந்த ஒரு மேல ஒரு ஹைப் டெம்போ ஏத்துனீங்க. அப்போ எனக்கு ஓ வாவ் அப்படி இருந்தது sir. Nice, very nice sir, நல்லா இருந்தது.
அது அவருக்கு. அது வந்து ஜெயச்சந்திரன் சாருக்கும் கம்போஸ் பண்ண டி அந்த சார் தான் சார். நம்ம வந்து அது கேட்டு தானே பாடுறோம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
Super nice.
Super.
Okay sir, next.
Next போயிடுவோமா? Okay okay.
நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியிலே சூடேத்தி நீதான் வாட்டுற. ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனச, யார விட்டு தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனச. உள்ளமும் புண்ணாச்சு காரணம் பெண்ணாச்சு, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
Super sir, nice.
Raja sir
sir, எல்லாத்துலயுமே கலக்குறீங்க சார். மெலோடினா கலக்குறீங்க, ரொமான்டிக்னா கலக்குறீங்க, பேந்தோஸ்னா கலக்குறீங்களே, கிளாசிக்னா கலக்குறீங்க, எல்லாத்துலயுமே கலக்குறீங்களே சார்.
எல்லாம் அவங்க விதை அவங்க போட்டது.
<laughs> Super sir.
செடி அவ்வளோதான்.
நைஸ். நம்மளும் காத்திருப்போம். ஏன்னா இந்த எபிசோட் இங்கேயே முடியுது. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். சம்சுதீன் சார், நன்றி, வணக்கம்.
நன்றி.